வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் இரவு பழனிசாமி. நம்ம இந்த தமிழ் இலக்கிய வினாவிடை 1000 அதில் பகுதி 5 பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். செந்தமிழ் இதழ் தொடங்கிய ஆண்டு 1903. செந்தாமரை நாவல் ஆசிரியர் மு. வரதராசன். செம்பியன் தேவி நாவலாசிரியர் கோவி மணிசேகரன். செய்யுள்களை காவிடி சிந்தில் பாடியவர்கள் வள்ளலார் அண்ணாமலை செட்டியார். செல்வத்து பயனே ஈதல் நக்கீரர் புறநானூறு. சேக்கிழார் இயற்பெயர் அருண்மொழி தேவர். சேதுநாடும் தமிழும் நூலாசிரியர் ரா. ராகவையங்கார். சேயோன் முருகன். சேர அரசர்களை பாடும் சங்க நூல் பதிற்றுப்பத்து. சேர நாட்டில் ஆடும் கூத்து சாக்கை கூத்து. சேரர் தாயமுறை நூலின் ஆசிரியர் சோமசுந்தர பாரதியார். சேனாவரையார் இயற்பெயர் அழகர்பிரான் இடைக்கரையாழ்வான். சைவ கண்கள் நூல் ஆசிரியர் GM Muthusamy Pillai. சைவ சமய குரவர்கள் நால்வர். சைவ திறவுகோல் ஆசிரியர் திருவிகா. சைவத்தின் சமரசம் நூல் ஆசிரியர் திருவிகா. சைவம், அகத்தியம், சங்கம் என்ற சொல்லை முதலில் குறிப்பிடும் நூல் மணிமேகலை. சொக்கநாதர் உலா பாடியவர் தத்துவராயர். சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. சொற்கலை விருந்து நூலாசிரியர் எஸ். வையாபுரி பிள்ளை. சோமசுந்தர களஞ்சியாக்கம் நூலாசிரியர் மறைமலை அடிகள். சோம்பலை சுகம் பூர்ணம் விஸ்வநாதன். சோமு என அழைக்கப்படுபவர் மீபா சோமசுந்தரம். சோழநிலா ஆசிரியர் மு. மேத்தா. ஞானசாகரம் இதழ் ஆசிரியர் மறைமலை அடிகள். ஞான ஏற்றப்பாட்டு பாடியவர் வேதநாயக சாஸ்திரி. ஞானக்குரல் ஆசிரியர் ஔவையார். ஞானபோதினி ஆசிரியர் பரிதிமாற் கலைஞர். ஞான வெண்பா புலி பாவலர் அப்துல் காதிர். டாக்டருக்கு மருந்து நாடக ஆசிரியர் PS Ramaiah. DKS சகோதரர்கள் நாடக சபை, மதுரை ஸ்ரீபால சண்முகானந்த சபை. தக்காய பரணி ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். தசரதன் குறையும் கைகேயி நிறையும் நூலாசிரியர் சோமசுந்தர பாரதியார். தஞ்சை வாணன் கோவை ஆசிரியர் பொய்யாமொழி புலவர். தண்டி ஆசிரியர் தண்டி. தண்டி அலங்கார அணிகளின் எண்ணிக்கை 35 அணிகள். தண்டி அலங்கார ஆதார நூல் காவியதர்சம். தண்டி அலங்காரத்தில் மூல நூல் காவியதர்ஷம்.
தண்ணீர் தண்ணீர் ஆசிரியர் கோமல் சுவாமிநாதன். தணிகை புராணம் பாடியவர் கச்சியப்ப முனிவர். தத்துவராயர் பாடிய பள்ளி எழுச்சி திருப்பள்ளி எழுச்சி. தம் கல்லறையில் இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என எழுதியவர் ஜியு போப். தம் பேரறிவு தோன்ற ஆசிரியர் நல்லந்துவனார் செய்யுள் செய்தார் என்றவர் நச்சினார்க்கினியர். தம் மனத்து எழுதி படித்த விரகன் அந்தக கவி வீரராகவ முதலியார். தமக்குத்தாமே கூறும் மொழி தனிமொழி. தமிழ் நாடகப் பேராசிரியர் பம்மல் சம்பந்தம். தமிழ்நாட்டில் குகை கோயில்கள் தோன்றிய காலம் பல்லவர் காலம். இம்பார்ட்டண்ட். தமிழ்நாட்டில் குகை கோயில்கள் இல்லை மிஸ் ஆகுது. குகை கோயில்கள் தோன்றிய காலம் பல்லவர் காலம். தமிழ்நாட்டின் மாப்பாசான் புதுமை பித்தன். தமிழ்நாட்டில் ஜேன் ஆஸ்டின் அனுத்தமா. தமிழ் நாவலர் சரிதம் எழுதியவர் கனகசுந்தரம் பிள்ளை. தமிழ் நெறி விளக்கம் கூறும் இரு பிரிவுகள் ஆயிடை பிரிவு, சேயிடை பிரிவு. ஆயிடை பிரிவு, சேயிடை பிரிவு. தமிழ் மதம் நூலாசிரியர் மறைமலை அடிகள். தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவர் திருப்புகழ் திரட்டு. தாயுமானவர் திருப்புகழ் திரட்டு. தமிழ் வியாசர் நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி. தமிழ் அரசவை கவிஞராக இருந்தவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர். தமிழ் கவிஞருள் அரசர் என வீரமாமுனிவரால் குறிப்பிடப்படுபவர் திருத்தக்க தேவர். தமிழகத்தில் பழங்காலத்தில் யவன குடியிருப்பு இருந்த பகுதி அரிக்கமேடு. தமிழகத்தில் முதல் அச்சுக்கூடம் நிறுவப்பட்ட ஆண்டு 1712 தரங்கம்பாடி. 1712 தரங்கம்பாடி, வெரி இம்பார்ட்டன்ட். தமிழகத்தின் வால்டர் ஸ்காட் கல்கி. தமிழ்ச்சங்கம் இருந்தது என்பது உறுதிப்படுத்தும் செப்பேடு சின்னமன்னூர் செப்பேடு. சின்னமன்னூர் செப்பேடு. தமிழச்சி நூலாசிரியர் வாணிதாசன். தமிழ் சுடர் மணிகள் நூலின் ஆசிரியர் எஸ். வையாபுரி பிள்ளை. தமிழ் தாத்தா உ வேசா. தமிழ் தாத்தா உ வேசா. தமிழ் தென்றல் திருவிகா. தமிழ் தாத்தா உவேசா, தமிழ் தென்றல் திருவிகா. தமிழ்நாட்டின் பழைய நகரமாகி வால்மீகி வியாசரும் குறிப்பிடுவது கபாடபுரம். தமிழ்நாட்டின் பழைய நகரமாக வால்மீகியும் வியாசரும் குறிப்பிடுவது கபாடபுரம். தமிழ் பண்கள் எண்ணிக்கை 103. 103. தமிழ் புலவர் சரித்திரம் எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். தமிழ் மாறன் என்று அழைக்கப்படும் ஆழ்வார் நம்மாழ்வார். தமிழ் மொழி பின்னட்டு மொழி.
தமிழர்களின் வரலாற்று களஞ்சியம் என்று அழைக்கப்படும் சங்க நூல் புறநானூறு. தமிழன் இதயம் நூலாசிரியர் நாமக்கல் கவிஞர். தமிழி பழைய தமிழ் எழுத்துக்கள். தமிழி அப்படின்னா பழைய தமிழ் எழுத்துக்கள் பேர் தான் தமிழி. தமிழிசை இயக்கத்தை தொடங்கியவர் அண்ணாமலை அரசர். தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் திரிகைலாய ஞான உலா. தமிழில் பாரதம் பாடியவர் வில்லிபுத்தூரார். தமிழில் முதல் சதக இலக்கியம் திருச்சதகம். தமிழ் இலக்கிய வரலாற்றை முதலில் ஆங்கிலத்தில் எழுதியவர் MS Poornalingam Pillai. தமிழின் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம் எழுதியவர் மாயூரம் வேதநாயகர். பிரதாப முதலியார் சரித்திரம் மாயூரம் வேதநாயகர் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, பாரதிதாசன். தரங்கம்பாடியில் அச்சுக்கூடம் நிறுவியவர் சீக்கன் பால்கு. தரங்கம்பாடியில் அச்சுக்கூடத்தை நிறுவியவர் சீக்கன் பால்கு 1712. தருமனுக்கு பாலை கோதமனார் அறிவுரை கூறியதாக கூறும் பாடல் புறநானூறு 366. தரு என்பது கீர்த்தனங்கள், இசைப்பாட்டு. தலைச்சங்க புலவர் சக்கரன் என கூறும் நூல் செங்கோன் தரை செலவு. தலைமுறைகள் நாவலாசிரியர் நீலபத்மநாபன். தலைவன் பிரிந்த நாளை தலைவி சுவற்றில் கோடிட்டு என்னும் பாடல் அமைந்த நூல் நற்றிணை. தவமோ தத்துவமோ நாவல் ஆசிரியர் கோவி மணிசேகரன். தமிழ் புரை நிறக் கடவுள் தந்த தமிழ் என்று தமிழை சிவன் தந்ததாக பாடியவர் கம்பர். தமிழ் புரை நிறக் கடவுள் தந்த தமிழ் என்று தமிழை சிவன் தந்ததாக பாடியவர் கம்பர். தனிப்பாடல்களில் தொகுப்பு என அழைக்கப்படும் சங்க நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு. தாகூரின் படைப்புகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் தானா குமாரசாமி. தாண்டகவேந்தர் திருநாவுக்கரசர். தாமரை தடாகம் நூலாசிரியர் கால்டுவெல் ஐயர். தாமரை பூவிற்கு ஒப்பாக கூறப்படும் நகரம் மதுரை. தாய் அடித்தால் தந்தை உடனணைப்பார் என பாடியவர் வள்ளலார். தாய் அடித்தால் தந்தை உடன் அணைப்பார் என பாடியவர் வள்ளலார். தாயுமான சுவாமிகள் கணக்கர் வேலை பார்த்த இடம் விஜயநாத சொக்கலிங்க நாயக்கர் அவை. விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கர் அவை.
தாழ்த்தப்பட்டோர் விண்ணப்பம் பாடிய கவிஞர் கவிமணி. தானை மரம் தும்பை. தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும் கவிதை நூல் ஆசிரியர் நா. காமராசன். தி. ஜானகிராமனின் சாகித்ய அகாடமி பெற்ற விருது பெற்ற சிறுகதை சக்தி வைத்தியம். திண்டிம சாஸ்திரி சிறுகதை ஆசிரியர் பாரதியார். திணை மாலை 150 நூலின் ஆசிரியர் கணித மேதாவியர். கணித மேதாவியர். சரி, மிக்க நன்றி. மீதி உள்ள கேள்விகளும் ஒரு 100 100 கேள்வியாக 10 நிமிடத்தில் முடிக்கும் மாதிரி பேசுவோம். மிக்க நன்றி. Thank you, thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.